அம்மா வணக்கம் அம்மா வணக்கம் நாங்கள் விகேடி தமிழ் மீடியாவிலேருந்து வாரம் நீங்கள் உதவி கேட்டுன்றீங்களம்மா உங்களுக்கு என்ன உதவி அம்மா வேணும் எனக்கு உதவி சாப்பாட்டு உதவியும் எனக்கு ஒரு சின்ன ஒரு வாழ்வாதாரமாக இருந்து தான் நான் அந்த கடையால் முன்னேறிகிட்டு இருப்பேன் எனக்கு வந்து பிள்ளைகள் நாலு புள்ளையள் மத்துவ காலியா நகர்த்திகிட்டா மூன்று பிள்ளைகள் ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் ரெண்டு பொம்பளை ஒரு பொம்பளை பிள்ளையும் அவர் இல்லை கணவர் இல்லை கணவர் வந்து இப்போ ரெண்டு பேருசம் ஆகுது அவரை அடித்துத்தான் கொண்டவங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்து அடித்துத்தான் கொண்டவங்கள் அதால் அதால எனக்கு சரியான கஷ்டம் சாப்பாட்டுக்கும் கஷ்டம் பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு கஷ்டம் எனக்கு ஏதாலும் ப படிப்பு படைப்பு சிலவுக்கும் சாப்பாட்டுக்கும் மாதம் மாதம் உதவி செய்தோம் மற்ற கையும் எனக்கு இயலாது நான் இந்த கூலி வேலைக்கு நான் போக மாட்டேன் கையை மச்சு முடித்து போட்டாங்க கையால் ஒரு வேலையும் எனக்கு செய்து கொள்ள இல்லாது தகட வச்சிருக்கு அந்த தகட்டால் எனக்கு பிடித்த பாறங்களோடையும் செய்து கொள்ள இல்லாது பாரங்கள் செய்தோம் அப்படி இல்லைன்னு சொன்னால் எனக்கு கையெல்லாம் வீங்கிட்டு வருகுது எந்த இதுவும் எனக்கு செய்து கொள்ள இல்லாமல் இருக்குது எனக்கு நான் கேட்குறேன் எனக்கு ஒரு சின்ன வாழ்வாதாரம் வந்து போட்டு தந்தா தந்தால் அந்த கடையை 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 செய்து தந்தால் நான் அந்த கடையாலேயே நான் முன்னாடி நான் இந்த பிள்ளைகளை வளர்த்துக்கொள்ளுவேன் எனக்கு மாதம் மாதம் எனக்கு சாப்பாடு தவிக்கி உதவி செய்தால் மிக நன்றி எனக்கு சரியான வறுமையில் எடுக்கிறேன் எனக்கு வேலை வட்டி இல்லை வேலைக்கு இல்லாத எனக்கு இந்த கையால் நீங்கள் எனக்கு இந்த உதவியை செய்யுமாறு தாழ்மையுடன் இருக்கும் அப்ப நாங்க உங்களுக்கு வாழ்வாதாரமா தந்தா நீங்க செய்வீங்களே நம்ம ஓ வாழ்வாதாரமா தந்தால் நான் இந்த கடையை எனக்கு கடையை கட்டி கடைக்கு சாமான் போட்டு தந்திங்கட்ட நான் அந்த வாழ்வாதாரமா நான் நடத்திட்டு நான் உங்களோட புண்ணியத்தாலே நான் இந்த புள்ளியன் முன்பா பலத்த கொண்டிருக்கோம் அவங்களோட கணவருக்கு என்னம்மா நடந்த என்ன என்னத்தால் அடிச்சு ஏன் அடித்து கொண்டவங்க என்ன விட்டு அவர் பிரிஞ்சு நாலு வருஷமா நாலு வருஷமாக பிரிஞ்சு வாழ்ந்தது விட்ட போய் நாலு மாதம்தான் நாலு மாதத்தில் அவர் குழுக்கள் வாங்குகிற பிரச்சினையெல்லாம் வாக்குவாதப்பட்டு அவரை அடித்து கொண்டுட்டாங்க அடித்து கொண்டும் நான் தான் சித்த உடச்சில் பார்த்து கடன் தண்ணி எல்லாம் நான் தான் அழைச்சி தான் கடன் தண்ணி இல்லாமல் இருக்கிறேன் அவர் செத்து இப்போ ரெண்டு ரெண்டு ஆகுது இப்போ தாய் மாதம் பதினோரு வந்தயம் வந்தால் அவர் ரெண்டு பேரை செஞ்சு நான் சரியான வறுமையால் வாழ்கிறேன் எங்கள் வீடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே சரியாக கஷ்டப்படுவீங்க கவலைப்படுவீங்க முன்னுக்கு ஓடெல்லாம் முடஞ்சு ஓடு வாங்கி போட வசதி இல்லை தண்ணி எழுப்பிள்ளை மங்கே மூங்கிட்டு நான் இந்த முன் பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கிறேன் நான் வியாபாரத்துக்கு போனான் இப்போ வியாபாரமும் செய்ய வழி இல்லை எனக்கு கச்ச அம்மாக்கு வியாபாரம் செய்ய வழி இல்லை எனக்கு சாப்பிட்றக்கூடிய இந்த வசதியும் இல்லாமல் நான் இருக்கிறேன் எனக்கு நீங்கள் இந்த உதவியை நீங்கள் செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்போ அம்மா நீங்கள் அன்றி கொடுக்கலையம் வழக்கத்தை போக இல்லையோ அம்மா உங்களுக்கு கணவர் அடித்து கொண்டதால் நீங்கள் நடக்குது வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க அவன் இன்றைக்கு இஞ்சல நாட்டுக்கு வரான் இந்தியா கோடித்தான் நண்டைக்கு வாரா தான் இந்த வழக்கு திரும்பி இருந்தான் சரி அப்ப உங்களுக்கு முதல் இப்ப சாப்பாட்டு உதவி செய்வா மேனம்மா இப்ப சாப்பாட்டு உதவிய செஞ்சுட்டு இப்ப எந்த பாப்பம் போட்டு நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு போட்டு தாரம் வீடுகளை பாப்பமோ அம்மா இருக்கா என்ன பாக்கலாம் சுத்தி பாக்கலாம் வீடு அவங்க திட்டத்துக்கு தான் பாருங்கோ மக்களே இங்க பாருங்க இந்த வீ இந்த அம்மாக்கு மூன்று புள்ளிகளோட கஷ்டப்படுறா புள்ளிகள் இல்லாம இந்த அம்மாக்கு நீங்க இந்த உதவியை செஞ்சு கொடுக்குமா கொடுங்க பார்க்குற நீங்களும் செஞ்சு கொடுங்க அம்மா மூன்று புள்ளிகளோட கணவர் இல்லாம கஷ்டப்படுறா இங்க பாருங்க வீடுகளை பாருங்கோ நம்மாக்கு வீடுகளை பார்த்து எதுவும் உதவி செய்யுங்கோ மழை பெஞ்சு வீடெல்லாம் இருக்கு தண்ணி நின்றுருக்கு

இங்கே பாருங்க மக்களே இந்த அம்மா மூன்று புள்ளிகளோட கஷ்டப்படுறான் இந்த அம்மாவுக்கு எது எந்த ஒரு உதவியும் இல்லை நீங்கள் இந்த உதவியை செஞ்சு கொடுக்குமாறு அம்மாவுக்கு எல்லா சொந்த பந்தமும் இருக்காம் ஒரு தரும் ஒரு உதவியும் இல்லையாம் நீங்கள் எதை பார்த்து நீங்கள் எதாச்சும் ஒரு ஹெல்ப் செஞ்சு கொடுங்க இந்த அம்மாவுக்கு பாவம் சரியா நன்றி அம்மா வணக்கம் மக்களே நான் அன்று போட்டிருந்த அம்மாவோட மகன் நச்சலம் பட்டிருக்கின்ற நான் வந்தேன் நான் அன்றைக்கு மகன் வீடியோ வீடியோ அந்த அம்மா சரியான கஷ்டத்தில் இருக்கிறா பிள்ளைய பார்க்க குடி இன்றைக்கு வர இல்லாமல் கூட்டிகிட்டு வந்தேன் நான் அவ அவ பாப்பண்டு அவர் ஏலாது ஒழும்பி நடக்க மாட்டேன் கதைக்க ஏழுமை கதைக்கவும் ஏழாவது போல் அவருக்கு என்னென்னடா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வணக்கம் தம்பி உங்களால் கதை கேளுங்க கதை கேளாண்ணா சரி மக்களே நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களால் ஏன்ற உதவியை இந்த தம்பிக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச கெல்ப்பை நீங்கள் செய்யுங்க நண்டு அண்டு போட்டிருந்தேன் அந்த அம்மாட வீடியோ அந்த அம்மா சரியான கஷ்டத்தில் இருக்கிறா அதால் இப்போ மகன் கடைக்கு சென்றதால் அச்சலன் பட்டு அவர் ஏழாத நிலைமையில் உள்ள உள்ளதாக இருக்கின்றார் இருக்கிறார் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் இந்த தம்பிக்கு உங்களால் என்ற உதவியை நீங்கள் எல்லாம் செஞ்சீங்கண்டா எங்களுக்கும் ரொம்ப நன்றி

ரெண்டு வருஷம் மா இல்லை தாய்ம தாய்நூறிய வந்த ரெண்டு வருஷம் எனக்கு சரியான கஷ்டம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை நாங்கள் சரியாக வரமாப்படுறோங்க நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்கொள்ளுவீங்க எனக்கு சாப்பாட்டு உதவி மாதம் மாதம் சேதுவும் எனக்கு ஒரு